அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புரட்டாசி மாதம் துவாதசி, மகாலயபட்சத்தில் வரக்கூடிய துவாதசி, சாதாரண துவாதசி கிடையாது. அதற்கு ஒரு தனி ஏற்றம் இருக்குது. சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொஞ்சம் நேரம் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் மகம் வந்துடுது. எல்லாம் சிம்ம ராசியில் இருக்குது. சிம்ம ராசியில் தான் சூரியனும் இருக்கிறார். அப்போ மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிற காலத்தில் சிம்ம ராசியிலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதனை ஒட்டி இப்போ சந்திரனும் சிம்ம ராசியிலே நுழைந்த அற்புதமான ஒரு காலம். இந்த மகாலய பட்சம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு ஏற்றம் மகாலய பட்சத்திற்கு உண்டு. அந்த அடிப்படையில் நாளைய நாள் சந்நியஸ்த மகாலயம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா சன்னியாசிகள்னா இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, திருமணம் ஆகாமலேயே குடும்பத்தில் யாராவது இளம் வயதில் திருமணம் செய்து கொள்ளாமலே இறந்து போகிறார்கள் அல்லவா? அந்த குடும்பத்தில் இல்லாதவங்க, அதாவது குடும்ப உறவுகள், கணவன் மனைவி இந்த மாதிரி உறவுகள் இல்லாமல் வாலிப வயதிலே இறந்தவர்கள், கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருந்தவர்கள், சன்னியாசம் வாங்கி கொண்டு இருந்தவர்கள், இப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்காக ஒரு நாள். எப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு பாருங்கள் இந்த மகாலயம். அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாளைய தினம் நம்ம குடும்பத்தில் யாராவது எந்த தலைமுறையிலையாவது ஒரு திருமணமாகாமல் இறந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க திருமணமாகாமல் இருந்திருப்பாங்கன்னா இளம் வயது மட்டும் கிடையாது, திருமணம் செய்து கொள்ளாமலே சில பேர் பிரம்மச்சாரிகளாக இருந்து இறந்திருப்பாங்க, சன்னியாசம் வாங்கிக்கிட்டு இறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு அந்த கோத்திரத்தையும் பெயரையும் சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஒரு எள்ளும் நீரும் இறைத்து அவர்களுக்கு வேண்டிய அந்த உபசாரங்களை எல்லாம் செய்ய வேண்டும். இது நாளைக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மறக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரியன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாளைக்கு Bodentral, அந்த போதேந்திராளினுடைய அற்புதமான ஒரு ஆராதனை தினம். போதேந்திராளன்னா சங்கரமடம் இருக்குது இல்லையா, அந்த வரிசையில் வந்த ஆதிசங்கர பகவத்பாதர், அந்த வரிசையில் வந்த ஒரு அற்புதமான மகான். அந்த மகான் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், நாம சங்கீர்த்தனத்தின் மகிமையை, ஏன்னா ரொம்ப எளியவர்களுக்கு, அதுவும் கலிகாலத்தில் எது உதவும் என்று சொன்னால், தியானம் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு தெம்பு கிடையாது. யாக யஜ்ஞாதிகளை பண்ணலாமான்னா ஒரு யாகம் பண்ணுறது சின்ன காரியமாக என்ன? அதில் அந்த யாகத்தினுடைய முழுமையாக தெரிஞ்சவங்க வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட புரோகிதர்கள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்புறம் அந்த பொருள்களை சேகரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ யாகத்தால் முடியாது, யஜ்ஞாதிகளால் முடியாது. அப்போ எது ரொம்ப ஈஸின்னு சொன்னால் பகவானுடைய நாமம் ஈஸி. பகவானுடைய நாமம் தான் சங்கீர்த்தனாமிர்தம், நாம சங்கீர்த்தனாமிர்தம் என்று சொல்கிறார்கள். வாயில நாமத்தை சொல்ல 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 வாயில அமுது ஊறிக்கிட்டே இருக்குமா.
அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கேன்னு சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட அமுதமயமான இறைவனுடைய பெயர்களை சொல்வதன் மூலமாக எல்லையில்லாத ஒரு இன்பத்தையும் பயனையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தந்தவர் இந்த Bodentral. அவருடைய ஆராதனை தினம் திருவிடைமருதூருக்கு பக்கத்திலேயே அவருடைய அதிஷ்டானம் இருக்குது. அந்த அதிஷ்டானத்தில் அந்த ஆராதனை உற்சவங்கள் கோலாகலமாக நடக்கும். என்ன அற்புதமாக நடக்கும் தெரியுமா? எங்கே பைய விடிய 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 நாம சங்கீர்த்தனம் அந்த காவிரி ஆற்றங்கரையிலே ஜொலித்து கொண்டிருக்கும். அது இந்த உலகத்தை எல்லாம் புனிதப்படுத்தும். அதுலேயே ராமநாமத்தில் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. போதேந்திராளுக்கு எதில் ஈடுபாடு என்ன? ராமநாமத்தில் ஈடுபாடு. இந்த ராமநாமம் போல ஒரு உயர்வான விஷயம் உலகத்தில் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. அது இருக்கிறதுலையே எவ்வளவோ மந்திரங்கள் இருக்குது. 32 அக்ஷரங்களில் மந்திரம் இருக்குது. ஆனால் இது ரெண்டே ரெண்டு அக்ஷரம், ரெண்டே ரெண்டு எழுத்து, குறைந்த அக்ஷரம். ராமா என்றால் இந்த உலகத்தையும் மனதையும் ரமிக்கச் செய்கிறவன் என்று அர்த்தம். ராமேதி ராமா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? துக்கங்களை எல்லாம் போக்கடிப்பவன். நாரதர் கேட்கிறார், இந்த உலகத்திலேயே யார் குணவான், குணங்களுக்கெல்லாம் உடையவன் யார்? அந்த மாதிரி உள்ளவன் சாம்பிரதம் லோகே அஸ்மின் லோகே, இந்த உலகத்திலே சாம்பிரதம் லோகே இருந்திருக்கலாம், இப்போ இருக்கிறாரா? கோனஸ்மின் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த குணவானை பற்றி சொல்லுகின்ற பொழுது ராமரை பற்றித்தான் சொல்றார். நடத்தையில் நின்றுயர் நாயகன், நடத்தையில் நின்றுயர் நாயகன். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். இந்த ராமநாமம் என்ன பண்ணுங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இது ஒரு உலகம் ரெண்டு உலகம் கிடையாது, அது எல்லாவற்றையும் தரும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த உலகத்திலே. அதனால தான் ஆஞ்சநேய பகவான் இந்த உலகத்திலே இருந்துட்டார். ராமநாமம் இல்லாத இடத்திலே நான் இருக்க மாட்டேன். நீ வரியா விஷ்ணுலோகத்துக்கு வரியா, வாசுதேவ லோகத்துக்கு வரியா, பரவாசுதேவன் இருக்கக்கூடிய அந்த பதத்துக்கு வருகிறாயா, வைகுண்டத்துக்கு வருகிறாயா? வைகுண்டத்தில் ராமநாமம் கிடைக்குமா சுவாமி? வைகுண்டத்தில் எப்படி ராமநாமம் இருக்கு? அப்ப சொல்றார், எந்த இடத்துல ராமநாமம் இருக்கும்னா அந்த பூலோகத்திலே தான் ராமநாமம் இருக்கும். தேவர்களும் இங்கே வந்து தான் அந்த ராமநாமத்தை துதிக்கிறார்கள், பயன் அடைகின்றார்கள். ராமநாமமும் ஜென்ம ரட்சக மந்திரம்னுட்டு தியாகராஜர் உருகி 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 பாடுறார். கோடி நாமாவை பாடினவனே ராமபிரான் நேரடியாக சாட்சாத்காரமாக காட்சி தர்றான். அந்த மாதிரி இந்த Bodentral இந்த உலகத்தெல்லாம் திருத்த வேண்டும், உலகமெல்லாம் பயன்பட வேண்டும், இந்த உலகத்திலே உன்னதம் செழிக்க வேண்டும், இந்த உலகம் பலவிதமான உத்பாதங்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகவே அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த ராமநாம மகிமையை நாடெங்கும் பரப்பினார், நாடெங்கும் பரப்பினார். ஒரு நாம சங்கீர்த்தனத்தை பரப்பிய ஒரு சன்னியாசி, ஒரு மடம் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர்தான் Bodentral. அவருடைய அற்புதமான ஆராதனை தினம் நாளைக்கு. அப்போ நாளைக்கு என்ன பண்ணணும்? நாங்கள் இந்த ராமநாமத்தை ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். இந்த திரு நாமத்தை எப்படி சொல்ல சொல்ல பாருங்களா, சொல்ல சொல்ல இனிக்குதடான்னு சொல்கிற மாதிரி இந்த நாமத்தை சொல்லி பாருங்களா, உங்களுடைய வாயெல்லாம் தித்திக்கும். இப்போ எல்லாருக்கும் அங்கங்கே புரட்டாசி மாதத்தில் ஜுரங்கிரம் வந்து வாயெல்லாம் கசந்து போயிருக்கு. அந்த கசப்புக்கு ஆல்பவாடா பழம்னுட்டு ஒரு பழம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே இந்த வாய் கசப்பெல்லாம் நீங்கிவிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ராமநாமம் என்கிற பழத்தை நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருங்கள். உங்கள் வாய் கசப்பு மட்டுமல்ல, மனக்கசப்பும் மாறும். நீங்கள் நாளை முழுக்க சொல்ல வேண்டிய ஒரே நாமம் இந்த ரெண்டு அக்ஷரங்கள் நிறைந்த ராமநாமம்.